அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஒரு கையில் வானத்தையும் ஒரு கையில் பூமியையும் வைத்து விசாரிக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்து. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஆன்மீக முறையில் ஓதி விடப்படும் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். அத்தியாயம் 2 வசனம் 48. இன்னும் ஒரு ஆத்மா மற்றொரு ஆத்மாவுக்கு சிறிதும் பயன்பட முடியாது. அந்த ஒரு நாளை நீங்கள் அஞ்சுவீர்களாக. அந்த நாளில் எந்த பரிந்துரையும் அதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்காக எந்த ஈடும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அன்றியும் அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் சொல்லி அல்லாஹ் சுபானு தாலா இந்த திருமறையில் சொல்கிறான். உதாரணம், கியாம நாளையில் ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு உதவி செய்ய முடியாது. கியாம நாளை பயந்து கொள்ளுங்கள், இறைவனை அஞ்சுவீர்களாக. ஏதாவது பணம் காசி கொடுத்து தப்பித்து கொள்ளலாம் என்று நினைக்காதீர்கள், அதுவும் நடக்காது. உதவி அங்கே இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளைக்கு கியாம நாளையில் ஏதாவது பரிகாரம் பண்ணி நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சா அது நடக்காதுங்கிறது தான் இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜியாக இருக்குது. அந்த காலத்தில் எஜிப்திலலாம் இறந்து போனாக்கா அந்த அவர்களுடைய பொருள்கள், தங்கம், பொற்காசுகள், காசுகள்லாம் வச்சு அடக்கம் பண்ணிவிடுவாங்க. நாளைக்கு கேம நாளையில் ஏதாவது கொடுத்துக்கிட்டு தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தப்பு கணக்கு அவர்கள் போடுவார்கள். அது நடக்காதுங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உங்களையும் என்னையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கியாம நாளையில் மன்னிச்சு சொர்க்கலோகத்துக்கு அனுப்புவான் என்று சொல்லி எனது உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.